எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் கரண்ட் அஃபேர்ஸ் லைவ் கிளாஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இப்போது கரண்ட் அஃபேர்ஸ் லைவ் கிளாஸ் பார்த்திங்கன்னா ஏப்ரல் 16ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கான ஃபீஸ் டீட்டெயில், இதுக்கான ஷெடியூல், எப்படி கிளாஸ் நடக்கும், இதெல்லாம் தான் வந்து இதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த CA live கிளாஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் ஜூலை டு இந்த இயர் ஜூன் வரைக்கும் 2024 ஜூலைலேருந்து 2025 ஜூன் வரைக்கும் 1 இயருக்கான கரண்ட் அஃபேர்ஸ் கிளாஸ் வந்து இதில் ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ இதுக்கான நோட்ஸும் நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். So monthly current affairs PDF வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிடுவோம். ஜூலை டு ஜூன் வரைக்கும் உள்ள மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் PDF உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு நடக்கும். உங்களுக்கு லைவ் கிளாஸ் முடிஞ்சுட்டு உங்களுக்கு இந்த டேட்டில் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு குரூப்பில் இன்ஃபார்ம் பண்ணுவோம். ஸோ அதன்படி டெஸ்ட் இருக்கும். டெஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா லிங்க் அண்ட் PDF ரெண்டுமே கொடுப்போம். லிங்க்கும் கொடுப்போம், பிடிஎஃப்பும் கொடுப்போம். லிங்க் யூஸ் பண்ணி அட்டன் பண்ணிக்கலாம், PDF use பண்ணி அட்டன் பண்ணலாம். பிடிஎஃபோட லாஸ்ட் பேஜில் ஆன்சர் கீ இருக்கும். Next live class. So live class பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷெட்யூல் கொடுத்துருக்கோம் இல்லையா, ஷெட்யூல் வைஸாக லைவ் கிளாஸ் நடக்கும். அதே மாதிரி அந்த டைமுக்குள்ளே உங்களால் டெஸ்ட், அதாவது கிளாஸ் அட்டன் பண்ண முடியல அப்படின்னா உங்களுக்கு ரெக்கார்டட் வீடியோவும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ ஷெட்யூல் பாருங்கள். ஆல்ரெடி ஷெட்யூல் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்த லைவ் கிளாஸில் ஜாயின் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் 17ஆம் தேதி, 16ஆம் தேதி. ஃபஸ்ட்டு கிளாஸ் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா ஏப்ரல் 18ஆம் தேதி. ஸோ தமிழ்நாடு ஸ்கீம்ஸ் தான் first topic. So last year July to இந்த வருஷம் ஏப்ரல் 2025, அதாவது ஒரு 2 வீக் முடிஞ்சிருக்கும் இல்லையா. ஸோ அந்த 2 வீக் வரையிலான ஏப்ரல் மந்த் வரையிலான ஸ்கீம்ஸ் வந்து இதில் ஆட் பண்ணியிருப்போம். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஸ்கீம்ஸ் அதே மாதிரி, ஏன்னா ஸ்கீம் வந்து ஒரே கிளாஸில் முடிக்க முடியாது. உங்களுக்கு ஒரு கிளாஸ் பார்த்தீங்கன்னா 1 hour 1.5 hour வந்து இருக்கலாம், 1.5 மணி நேரம் 1 மணி நேரம் அந்த மாதிரி இருக்கும். ஸோ கிளாஸ் டைமிங் வந்து 5 to 6 PM. இதுவே ஹாஃப் அன் ஹவர் கூட போணுச்சு அப்படின்னா 6:30 PM வரைக்கும் கிளாஸ் வந்து கண்டினியூ ஆகும், அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள், 21ஆம் தேதி ஏப்ரலில் பார்த்தீங்கன்னா April third week current affairs இருக்கும். ஸோ 18, 19 வந்து நம்ம ஜூலை டு ஏப்ரல் வரைக்கும் உள்ளது, செகண்ட் வீக் வரைக்கும் உள்ள ஸ்கீம்ஸ் பார்ப்போம். அதுக்கடுத்து கண்டினியூவாக இருக்கும் இல்லையா, அடுத்தடுத்த வீக் போயிட்டு இருக்கும், அதை இதில் ஆட் பண்ணியிருக்க மாட்டோம் இல்லையா. அதனால வீக்லி கரண்ட் அஃபேர்ஸ் கிளாஸும் இதில் ஆட் பண்ணியிருப்போம். வீக்லி கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த கிளாஸ் முடிஞ்சோன்னா உங்களுக்கு வீக்லி டெஸ்ட்டும் ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஏப்ரல் தேர்ட் வீக் வந்து கிளாஸ் இருக்குன்னா தேர்ட் வீக்கான டெஸ்ட் வந்து கிளாஸ் முடிஞ்சோன்னே இருக்கும். நெக்ஸ்ட் பாருங்கள், அடுத்து தமிழ்நாடு ஸ்கீம்ஸ், அடுத்த டாபிக் 3 தமிழ்நாடு ஸ்கீம்ஸ் வந்து இருக்கும் கிளாஸு. அடுத்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமில் ஒரு 2 கிளாஸ் இருக்கும். ஸோ ஷெடியூல் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து April 4th week science and tech, அடுத்து சயின்ஸ் அண்ட் டெக்கு, அடுத்து மே 1st week defence, அதே மாதிரி அதாவது லாஸ்ட் இயர் ஜூலை டு இந்த இயர் ஏப்ரல் வரைக்கும் டிஃபென்ஸ், அடுத்து சம்மிட்ஸும் அதே மாதிரி index and report, May second week index and report, அடுத்து தமிழ்நாடு கரண்ட் அஃபேர்ஸ் ஸ்கீம் தவிர்த்து மற்ற விஷயங்கள் தமிழ்நாடு ரிலேட்டடான கரண்ட் அஃபேர்ஸ், இப்போது சமீபத்தில் மாநகராட்சிகள், புதிதாக மாநகராட்சி, இல்லைனா முக்கியமான சிலை, இல்லைனா முக்கியமான பல்கலைக்கழகத்தை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, அதை பற்றியெல்லாம் Tamil Nadu current affairs, national current affairs, next பார்த்தீங்கன்னா நேஷ்னல், வேர்ல்டு, இன்டர்நேஷ்னல் எக்கனாமிலாம் வந்து சேர்த்து ஒரு 22ஆம் தேதி ஒரு 2 hours இருக்க மாதிரி கிளாஸ் இருக்கும் இது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மே 4th week class வந்து 21வது கிளாஸ். அடுத்து June first week, second week, third week, fourth வீக்னு சொல்லிட்டு மொத்தமாக எத்தனை கிளாஸ் இருக்குன்னா 25 கிளாஸ் வந்து இதில் கவர் பண்ணுவோம். உங்களுக்கு மந்த்லி PDF கொடுத்துருவோம் படிக்கிறதுக்கு. இந்த கிளாஸ்க்கான நோட்ஸும் உங்களுக்கு கொடுப்போம். அதே மாதிரி உங்களுக்கு டெஸ்ட்டு PDF test லிங்க்கும் உங்களுக்கு கொடுத்துருவோம். டெஸ்ட்டு பற்றி குரூப்லேயே இன்ஃபார்ம் பண்ணுவோம், அதை ஃபாலோ பண்ணிக்க வேண்டியதான். ஸோ இந்த பேட்சில் ஜாயின் பண்ணோம், இந்த லைவ் கிளாஸில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா அதுக்கான ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னா 1200 ருபி. ஸோ உங்களுக்கு 1 இயருக்கான PDF add ஆகும், டெஸ்ட் ஆட் ஆகும், ப்ளஸ் லைவ் கிளாஸ் இருக்கும். ஸோ ஃபீஸ் வந்து 1200. ஸோ இதை எப்படி பே பண்ணலாம் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணுவோம். வாட்ஸ்அப் குரூப்பில் தான் இந்த ஷெட்யூல் வைஸாக வந்து கிளாஸ் எப்போ நடக்கும் இந்த மாதிரி உள்ள டீட்டெயிலாம் வந்து ஷேர் பண்ணுவோம். நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் உள்ள மெசேஜை ஃபாலோ பண்ணி கிளாஸ் அண்ட் டெஸ்ட்டை வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ இதை பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும், டவுட் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியும் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். ஸோ உங்களுக்கு இது வந்து live class plus test PDF இதில் ஆட் ஆகும். உங்களுக்கு வந்து கிளாஸ் தேவையில்லை, ஒன்லி டெஸ்ட்டு மட்டும் போதும், PDF மட்டும் போதும் அப்படின்னாலும் கரண்ட் அஃபேர்ஸ் டெஸ்ட் பேட்ச் வந்து 20ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது, ஏப்ரல் 20ஆம் தேதி. அதில் எப்படின்னா லாஸ்ட் இயர் ஜூன் டு இந்த இயர் மே வரைக்கும் 12 மந்த்துக்கான current affairs test plus monthly PDF கொடுப்போம். டெஸ்ட்டு மட்டும் போதும் அப்படின்னா அதுக்கு ஃபீஸ் வந்து 250. அடுத்து வித் மந்த்லி பிடிஎஃபோட டெஸ்ட் பேட்சை ஜாயின் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 550, ஃபீஸ் வந்து 550. இல்லை உங்களுக்கு கிளாஸு, டெஸ்ட்டு, PDF இதெல்லாம் வரணும் அப்படின்னா இந்த CA live கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். டவுட் இருக்கவங்க காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம். பே பண்ணுறவங்க பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு. இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.